அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் 2க்கு பிறகு இது நடந்தே தீரும். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முதல்ல இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதன் பிறகு அக்டோபர் 2க்கு அப்புறம் என்ன நடக்குதுன்றதை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அதாவது இந்த நாள் இந்த நொடி வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் இது உண்மையா பொய்யா, இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையாக இருக்குமா என்பது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிந்துவிடும். சரிங்களா? அதனால முதல்ல நடந்த விஷயங்களை பார்த்துட்டு நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நொடி இந்த நிமிஷம் வரைக்கும் மனசுல குழப்பங்கள் என்பதுதான் பெரிய விஷயமா இருக்கும். எந்த விஷயத்தை தாண்டி குழப்பம், மனசு போட்டு ஏதாவது ஒன்று யோசிச்சு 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 அப்படியே மனசு அப்படியே கலங்க வச்சிரும். இங்கிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இது கரெக்டா தப்பா, அங்கிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம், அது கரெக்டா தப்பான்னு. இதையாவது ஒன்றை குழப்பி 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 மனசுல உள்ள இவங்க ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய யோசனையே இவங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா இவங்களுடைய யோசனைகள் வந்து எப்பயாச்சும் இருக்காது, எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். வெளியே போனாலும் யோசனை, எங்கிட்டு இருந்தாலும் யோசனை, எப்பவுமே யோசிச்சு யோசிச்சுட்டு வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை சிக்கிப்பார்கள் இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்கள். இந்த யோசனை மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கூட இவங்க மேல அன்பையும் மரியாதையும் வைக்க மாட்டாங்க. சும்மா முன்னாடி இருக்கும்போது இப்ப இந்த ஒரு ஆளா இருப்பாங்க பாத்தீங்களா, ஆள் முன்னாடி இருக்கும்போது நல்லவனா இருந்துட்டு ஆளுக்கு பின்னாடி போனதோடையும் நம்மளை பத்தி தப்பா பேசுவோம் அப்படின்ற மாதிரி, அது போன்ற ஒரு வாழ்க்கை தான் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பார்கள். இவங்களுடைய முன்னாடி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களை புகழ்ந்து பேசுது, உன்ன மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது, நீ ரொம்ப நல்லவன்பா, நீ ரொம்ப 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 புத்திசாலிப்பா, நீ தான் எல்லாத்தையும் உன்னாலதான் முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனா ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனா பின்னாடி போனதுக்கு அப்புறம் இவன் ஒரு கேடு கெட்டவன், இவனெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் ஒரு ஆளா, இவன் பொம்பளையே கிடையாது, இவெல்லாம் ஆம்பளே கிடையாதுப்பா, இவன்லாம் இப்படி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுவாங்க நம்மளுடைய சொந்தக்காரங்களே. அது மட்டும் இல்லை, குடும்பத்தார்கள் கூட, நம்மளுடைய வீட்டுல கூட, இவன் ஒரு பைசாவுக்கு வக்கு இல்லைங்க, வேலைக்கு போக மாட்டேங்கான், வீட்டிலே கிடக்கான், காசு வேலைக்கு போனாலும் காசு காசு எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுறான், இப்படி இருந்தா எப்படி வாழ முடியும், இவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை, கல்யாணம், இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப கேவலமா மட்டமா ரொம்ப பேசுவாங்க. படிச்சு முடிஞ்சுட்டான் வேலை கிடையாது, படிப்பும் ஒழுங்கா படிப்பு இல்லை, அறிவு இல்லை, இவன்லாம் எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டம் தட்டி பேசுவார்கள் குடும்பத்தார்களே. இவங்களும் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்னு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வாங்க. ஆனா தொழிலில் இப்போ வரைக்கும் பெரிய லாப முன்னேற்றம்ன்றது இருக்காது. ஏதோ தொழிலில் இருக்கும்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லோருமே நம்மளை தான் குத்து சொல்லுவாங்க, நம்ம பண்றதுதான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒருமே இந்த விருச்சக ராசிக்காரர்களே குறை சொல்லக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னே தெரியாது. அன்பும் கிடைக்கல, அரவணைப்பும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல, வாழ்றதுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பே இல்லையே, இந்த வாழ்க்கையெல்லாம் வாழணுமா, சாவை எதிர்பார்த்திருக்க சாமி அப்படின்னு மனசளவுல உடஞ்சி இருந்திருப்பார்கள் இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்கள்.
முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில சாவுல புழைச்ச நபர்கள்லாம் அதிகமா இருப்பாங்கங்க. திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கும் தப்பா, அதுல இருந்து பொழைச்சி வந்து வாழ்க்கையை முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஆனா பொழைச்சு மட்டும்தான் வந்திருப்பாங்க, முன்னேற்றம் என்பது இல்லாமலே இருந்திருக்கும். என்ன சாமி பண்றது, நாங்களும் பல கோவில்களுக்கு போய் வேண்டிட்டோம், தெய்வங்களை பார்த்து வேண்டிட்டோம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனா மாற்றமே இல்லையே சாமி. எவ்வளவுதான் நாங்களும் பண்றது, எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்து மனசு உடஞ்சி கடைசியில இப்ப இந்த நிலைமையில இருக்கும். இனியும் இதே மாதிரி வாழ்க்கையை தான் வாழணுமா, இந்த விருச்சக ராசிக்கு ஒரு விடிவே இல்லையா அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து இருப்பார்கள் இவர்கள். இந்த விஷயங்கள் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு பர்சன்ட் தான் நம்ம சொல்லியிருக்கோம். விருச்சக ராசி வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடியதுல வெறும் ஒரே ஒரு பர்சன்ட் தான் நம்ம இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்லணும் சொல்லணும் அப்படின்னா பல மடங்குகள் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நொந்து நூலாகி கடைசியில வாழ்க்கையே வெறுத்து இந்த ஒரு வாழ்க்கை ஏதோ வாழ்க்கை வாழுறன்ற ஒரு கடமைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லா துக்கமும் எங்க கிட்ட தான் வந்து சேருது சாமின்ற அளவுக்கு ரொம்ப துன்பப்பட்டிருப்பார்கள். இவங்களுக்கு சந்தோஷமே இல்லைங்களா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க நிறைய பேர். அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் நடந்திருக்கும், அது உங்களுக்கு ஞாபகமே இருக்காது. ஏன்னா கஷ்டங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்க ஒவ்வொரு நாளா. அப்படின்ற போது எப்படி சந்தோஷப்படுவீங்க நீங்க? சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் அப்போதைக்கு சம்மந்தப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் குடும்பம்லாம் இருப்பாங்க, அந்த நேரத்துல சிரிச்சு சந்தோஷமா பேசிப்பாங்க. ஆனா அதன் பிறகு அவங்களுடைய மனசு தானா அந்த சோக நிலைமைக்கு சென்றுவிடும். இவங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கக்கூடிய சந்தோஷம் என்பது 99% கஷ்டங்கள்னா 1% தான் சந்தோஷம், அவ்வளவுதான். இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷம்னே இல்லை, மகிழ்ச்சிங்கிறது இல்லை. இந்த ஒரு வாழ்க்கை ஏன்டா வாழ்றோன்ற எண்ணங்கள் தான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு இருக்கு. இந்த வாழ்க்கையில கல்யாணமும் கிடையாது, கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணுக்கும் கிடைக்க மாட்டேங்குது, பையனும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஜாதகம் பொருந்த மாட்டேங்குது, பல துன்பங்கள்லயே வாழ்க்கையை போற்றுமே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையானு கேட்பாங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க நான் வாழ்றேன் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில எங்கடா போறது என்னடா பண்றதுன்னு குழப்பத்திருப்பார்கள் இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்கள். இப்ப சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா நீங்களே யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பா இதுல எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனா இனி எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து கொஞ்சம் மாறப்போகுது, ரொம்ப மாறல, ஓரளவுக்கான மாற்றத்தை இருக்க போகுது. அது இந்த அக்டோபர் மாசத்துல எப்படி இருக்கு, என்ன மாறப்போகுது என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா கிரக அதிபதியாக வேற யாரும் இல்லைங்க, ராசி அதிபதியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய நட்சத்திரங்களாக விஷாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷியம் கேட்டை முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. சரி, உங்களுடைய வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில கிரக நிலைகள் எந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சந்திரன் சனியும் இருக்கிறார்கள். பஞ்சமஸ்தானத்தில் ராகி சனி இருக்கிறார். கலஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில்ஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது என அனைத்தும் சேர்ந்து இருக்கிறது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ராசி அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் ஏற்படும். ராசிக்கு 11இல் சூரியன் இருப்பதால் நீங்கள் எண்ணியதை செய்து முடிப்பீர்கள். பணவரவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தொழில் வியாபாரங்களில் சிக்கல் தீர்ந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஆர்டர்களில் பிடிக்கக்கூடிய நேரங்களும் அலைச்சல் மூலியமா வெற்றி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக உழைக்க வேண்டியிருக்கும். செயல்திறன் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது சிறந்தாக இருக்கும். கணவன் மனைவிக்கான இடையிலான குறைந்த மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகள் எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். முக்கியமா பெண்களுடைய வீடுகளில் பெண்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பு என்பது குறைய போகிறது. தெய்வ பக்திங்கிறது அதிகரிக்க போகிறதுங்க. முக்கியமா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்காக மற்றவர்களை கீழே தள்ளி செல்லக்கூடிய நிலைமை ஏற்படலாம். மாணவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெறுவதை குறிக்கோளாக கொண்டு செயல்படுவார்கள் உங்களுடைய வீட்டு பிள்ளைகள். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாற்றம் தான் நிகழுது. தொழிலில் கொஞ்சம் லாபமும் முன்னேற்றமும் இருக்குது. வியாபார சிக்கல்கள் கொஞ்சம் தீரும். புதிய ஆர்டர்களை பிடிப்பீங்க. உத்தியோகத்துல கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கு. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அனுசரித்து போறது நல்லது. கணவனுடைய குறைந்தபட்சமான மனதை விட்டு பேசுறது. பிள்ளைகள் முன்னேற்றம் கொஞ்சம் இருக்கும். தெய்வ பக்தி இந்த காலகட்டங்கள் இருப்பதால் நீங்க கோவில் குளம் செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். மாணவருடைய முன்னேற்றம் இருக்கும். கல்வி குறிக்கோளாக வச்சு செயல்படுவாங்க. இனி நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதன் பிறகு நீங்க என்ன பரிகாரம் செய்யறதை பார்ப்போம். விஷாகம். இந்த மாதம் முக்கியமான சில விஷயங்கள் தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்கும். தன்னை தானே உயர்த்தி கொள்வதுடன் பிறருக்கு உயரப்படுவீர்கள். மனதைரியம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கூட போகுது. அனுஷ்யம். இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையும். எதிர்பாலினத்தின் நட்பு கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக விஷயங்கள் அமையும். அதாவது சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகவும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கேட்டை. இந்த மாதம் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த மொத்த போக்குவரத்து செலவுகளும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்திருப்பவர்கள் திட்டமிட்டபடி பணிகளை செய்து முடிக்க முடிவதற்கான இப்போது நேரங்காலங்கள் அமைந்திருக்கிறது. சரிங்க, இப்போ ஓரளவுக்கு நன்மைகளும் இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் சொல்லணும்னு சொன்னீங்க. என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரமாக வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று விருச்சக ராசிக்கார நண்பர்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வந்து வீட்டு நிலைவாசல கட்டி விடுங்க. இதை நம்ம ஏற்கனவே போன மாதம் சொல்லியிருந்தோம். பல நபர்கள் செய்ய முடியாமல் போச்சுன்றீங்க. ஆனால் இந்த மாதம் அதை தவிர்க்காம சீக்கிரமா போய் செஞ்சு குலதெய்வ கோயிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எட்டு வந்து வீட்டு நிலைவாசல் கட்டுங்க. எதுக்குங்க அக்டோபர் 2 அன்னைக்கு மகாலய பட்ச அமாவாசைங்க. ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாள்.
இப்படிப்பட்ட நாளில் நீங்க இதை வீட்டுக்கு எட்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய பல துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் நடக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய துன்பங்கள் எல்லாம் மாறி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் தெரிந்து கொண்டோம். நம்பிக்கையுடங்கள் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.